Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு கோல்டு சேவிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் நான் சொல்கிறேன். ரொம்பலாம் ஆசைப்படண்டாங்க. இப்போதைக்கு நான் வந்து என்னோடய ஜுவல்லை நான் சின்ன பொருளை சேர்த்து தான் உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒரு பவுனுக்கான நகை தான். இந்த நகையை வந்து நான் எப்படி சேவ் பண்ணேன், எப்படி நீங்களும் எடுக்கலாம் அப்படிங்கிற மெத்தடை வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி பண்ணால் உங்களுக்கும் இதே மாதிரி கிடைக்கும். ரொம்பலாம் ஆசைப்பட வேண்டாங்க. நம்மக்கிட்ட அதாவது அன்றாட வாழ்க்கை நடத்துகிறவங்களுக்கு ஒரு பவுனே பெரிய விஷயமா இருக்கும் பார்த்துக்கோங்க. ஒரு கிராங்கிறது அவங்களால எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி நம்ம எடுக்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு செலவுக்கெலாம் வர்ற பைசாவில் பேலன்ஸ் பைசா அந்த மாதிரிலாம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அந்த நகை ஒரு கிராம் எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் வந்து ஒரு பவுன் எடுக்கிறதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக சேவ் பண்ணி ஒரு பவுனாவது எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பைசா வரும், அதில் வந்து அது இதுன்னு வீட்டில் 1000 செலவுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் மைண்டு வந்து ஒரே மெத்தடில் கண்டிப்பாக நகை வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அதிலே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் எடுக்க முடியும். நீங்கள் எதுவுமே இல்லை, நீங்கள் ஒரு கிராமுக்கு ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா 500 மில்லி, அதாவது அதில் ஒரு கிராமில் பாதி அப்படி காயின் ஆட்டோ எதாட்டோ, அதாவது காயின் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ சேர்க்க முடியுதோ அவ்வளோ இது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட கையில் இருக்கும்ல, இப்போ ஒரு கிரானில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை சேவ் பண்ணி நம்மளுக்கு ஒரு கிரானில் எடுத்து வச்சுக்கோங்க. காயின் வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் நிறைய பேங்க்லலாம் எடுக்க மாட்டாங்க. அதாட்டு நகையாட்டு நம்ம எடுத்து கொண்டு கொடுத்துட்டோம்னா அப்படி எடுத்துப்பாங்க. காயின் வந்து எடுக்கிறதுனால இப்போ வந்து நீங்கள் 5 கிராமுக்கான காயினை நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? 3 காயின் சேர்த்திங்கன்னா ஒரு பவுனில் நம்ம பொருள் எடுக்கலாம். இப்போ 3 கிராமுக்கு என்ன பண்ணுறதுன்னா, அது வந்து இன்னும் சேர்க்கறதுக்கு 4 இருக்குது, இன்னும் 3 கிராம் சேர்க்கறதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த 3 கிராமுக்கான பொருளை வந்து நீங்கள் கையில் வச்சுருப்பீங்க இல்லையா? இப்போ ஒரு கம்மல் வச்சுருக்கீங்க, ஒரு மோதிரம் வச்சுருக்கீங்கன்னா அந்த இதை வந்து அடவு வைங்க. அடவு வச்சுட்டு இந்த 5 கிராம் வச்சுருப்பீங்களா, அதையும் அந்த அடை வச்சு கொஞ்சம் நகையும் சேர்த்து கொண்டு போயிட்டு நீங்கள் ஒரு பவுனில் நகையை மீட்டுட்டு வந்துடலாம், எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு பிடிச்ச பொருளாக, உங்களுக்கு லைக் பண்ண பொருளாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ பேலன்ஸை நம்ம வந்து அடை வச்சுருப்போம்ல, ஒரு சின்ன பொருளை வச்சுருப்போம், நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சுருப்போம். எல்லாட்டையும் இப்படி ஒரு கம்மலாவது இருக்கும் இல்லையா, அந்த கம்மலை வந்து அடை வச்சுருப்பீங்க. அடை வச்சிருக்கிற கம்மலை என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஒரு 20,000க்கு நீங்கள் வச்சுருக்கீங்க. அந்த 20,000க்கு உள்ள பொருளை மாதம் மாதம் ரொம்ப வேண்டாம், ஒரு 2000, 1000, 1500, 500 இப்படி உங்கள் கையில் இருக்கும் போதெல்லாம் போய் போய் கட்டி போட்டுட்டு வந்துடுங்க. வட்டி வரதான் செய்யும். நம்மளுக்கு வந்து யாருமே முதல் தரவே மாட்டாங்க. நீங்கள் கையில் இருக்கிற பொருளை வச்சுருந்தா மட்டும்தான் உங்களுக்கு முதல் கிடைக்கும். அதாவது நீங்கள் நகை வச்சுருந்தா மட்டும்தான் உங்களுக்கு முழு அமௌண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். நானுமே முந்தி என்ன யோசிச்சேன்னா, நம்மளுக்கு யார்கிட்டையுமே நீங்கள் பைசா 1 லட்சம் போய் கேளுங்க, யாராவது தந்துடுவாங்களா? யாருமே தர மாட்டாங்க. நீங்கள் இப்போ பொருளாட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து இந்த தங்கத்தோட விலை அதிகமாயிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எதோட விலை அதிகமாயிட்டு இருக்கு அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வீடு கட்டவோ குழந்தைக்கு கல்யாணம் பண்ணவோ அப்படின்னு எல்லா விஷயத்துக்கும் படிப்பு செலவுக்காக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து தராத பட்சத்தில் இந்த நகை வந்து உங்களுக்கு உதவும். அப்படிங்கும்போது ஒரு பவுனை வந்து எடுக்கும்போது ஐயோ இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி, நானும் இதே மாதிரி தான் இதை மெத்தடாக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். 5 கிராமில் கொஞ்சம் கொஞ்சமாக அது சேவ் பண்ணுறதுக்கு நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 7 மாதங்கிட்ட ஆச்சு. பட் இருந்தாலும் அந்த இதை வச்சு மறுபடியும் 20,000க்கு நம்ம நகையை அடவு வச்சு அந்த இதை இதில் போட்டு நம்மளுக்கு ஒரு பவுனாக எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு பொருள் வந்து ஒரு பவுன் நம்ம கையில் இருக்கலாம். இப்போ இந்த பவுனை நம்ம அடவு வச்சா நாளைக்கு அதுக்கு வந்து வட்டி கெட்ட தான் செய்யணும். ஆனால் வந்து உங்களுக்கு யாரும் கைக்கு பைசா தர மாட்டாங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் 1 லட்சம் வேண்டாங்க, ஒரு 5000 யார்கிட்டயாவது நீங்கள் போய் கேளுங்க, யாராவது தந்துருவாங்களா? சொந்தக்காரங்க கூட ரிலேட்டிவ் கூட அந்த பைசாவை நம்மளுக்கு தர மாட்டாங்க. நம்மள்கிட்ட நம்ம இப்போது நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம ஒரு 10,000 ஃபீஸ் கட்டணும்னா நம்ம கையில் பைசா இல்லை. அப்போங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த ஒரு பவுன் நகை எடுத்து வச்சுருப்பீங்க. டக்குன்னு நீங்கள் வந்து அடை வைக்கிங்களா, 10,000 20,000 போய் ஃபீஸை கட்டுறீங்களா, பிள்ளைங்களுக்கு இது பண்ணுறீங்களா, வந்துடலாம். அந்த 20,000 கொஞ்சம் கொஞ்சமாக 1000 ரூபா 2000 ரூபா அப்படி போட்டு சம்பளம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 20,000க்கு வச்சுருப்பீங்களா, அது ரெண்டாவது உங்கள் கைக்கே ரிட்டர்ன் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப நம்மளால் கெட்ட முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் நிறைய பேர் இந்த அன்றாட லைஃப்பில் வந்து ஐயோ 500 ரூபா சேவ் பண்ணுறதே பெருசாக இருக்கேக்கா, நீங்கள் எப்படி சேவ் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் நினச்சா கண்டிப்பாக முடியும். நீங்கள் எவ்வளோ தான் வீட்டில் செலவுகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு செலவு, அதாவது தேவையில்லாத செலவுகள் ஏதாவது ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிவிட்டு இதில் ப்ளஸ் ஆக்கி தூக்கி போட்டிங்கன்னா உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் காயினாட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரத்துக்கு நம்மளுக்கு வாய்ப்பே இல்லை. நம்மளுக்கு ரெடி பைசாவோட சேர்த்து நம்ம காயின் தந்துடுவாங்க. ரெண்டாவது மொத்தமாக போடும்போது தான் நம்மளுக்கு ஒரு பொருளை அந்த ஒரு 5 கிராம் 4 கிராம் நம்ம காயின் வச்சுருக்கோம்னா, ரெண்டாவது அந்த பொருளாக போடும்போது நம்ம கைக்கு வந்து செய்கூலி பொருளாக ரிட்டன் நம்ம கைக்கு வரதுல அப்போ தான் அதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் வரும். அப்போ அதுக்கு அமௌண்ட்டு கொடுத்து நம்ம பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு பேங்குக்கு போங்க, இந்த காயினை வந்து ரிட்டன் எடுக்க மாட்டாங்க சில பேங்கில். நான் வந்து ஒரு 2-3 பேங்க்லேயுமே எனக்கு தெரிஞ்சு எடுக்கவே இல்லை. காயின் வந்து எடுக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. சில பேங்க்கில் எடுத்துக்கிறாங்க, அது அவங்கவுங்க இதை பொறுத்து, நீங்கள் இருக்கிற இதை பொறுத்து. ஆனால் வந்து சில இதில் வந்து வீடு கட்டும்போதோ, அதாவது எதுக்காவது ஒரு இதுக்கு வந்து அந்த காயினை வந்து விற்பாங்க இல்லையா, விற்கும்போது நம்மளுக்கு அமௌண்ட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதை யார் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. காயினாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம தயவு செய்து தங்கத்தை வந்து வித்துறாதீங்க. என்னோட இது வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது வித்துறாதீங்கன்னு தான் சொல்லுவேன். அடை வச்சுனாலும் வட்டியை கட்டி பொருளை மீட்டு எடுத்துருங்கன்ட்டு சொல்லுவேனே தவிர, நீங்கள் பொருளை வந்து விற்று இது பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். இது என்னோட பர்சனல் கருத்து. நீங்கள் விற்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதில் ரொம்ப நஷ்டம் தான். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஒரு பவுனை எடுத்திருப்பீங்க, அதை கொண்டு போய் நீங்கள் விற்றீங்கன்னா உங்கள் கஷ்டத்தினால தான் நீங்கள் விற்கிறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு அது ரொம்ப நஷ்டம். அதனால் வேறு ஏதாவது ஒரு ரொட்டேஷன் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து மைண்டை யூஸ் பண்ணி ரொம்ப கண்ணுங்கருத்தமாக சேவ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருப்பாங்க. அப்புறம் அந்த இன்னொரு ஆப்ஷன் வந்து ஒரு மெயின் ஆப்ஷன் என்ன தெரியுமா, சீட்டு. சீட்டு நல்ல சீட்டு பிடிப்பாங்க தெரியுமா. உண்மையாக நம்பிக்கையான ஒரு ஆள்கிட்ட சீட்டு பிடிங்க. ஊர்லேயே இருப்பாங்க, நம்ம ஊருக்குள்ளேயே சீட்டு பிடிக்கிறவங்க இருப்பாங்க. ரொம்ப வருஷமாக 10-15 வருஷமாக இருப்பாங்க. அவங்க கிட்டலாம் நீங்கள் சீட்டு பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேண்டாங்க, ஒரு 25,000 50,000க்கு போட்டாலே போதும். நம்மளுக்கு வந்து ஒரு 50,000க்கு போட்டிங்க அப்படின்னா 2,500 ரூபா அந்த ரேஞ்சில் வரும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி சீட்டு போட்டு கூட நீங்கள் இது பண்ணலாம். அப்புறம் இன்னொரு டிப்ஸுன்னா போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஆர்டி மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து 3 இயர்ஸு 5 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அதோட வட்டி வந்து கொஞ்சம் அதிகம், பரவாயில்ல, ஓகேன்னு தான் சொல்லலாம். நம்மளுக்கு வந்து 1500 அப்படி, அதாவது 1500 ரூவாக்கு நீங்கள் ஒரு ஆர்டி போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் போட்டிருக்கேன். ஒரு 3 வருஷம் கழித்து வந்து நம்மளுக்கு எவ்வளோ தருமா கையில் கிடச்சிச்சு, 63,000 ரூபா. நீங்கள் வந்து வட்டி எவ்வளோ நம்ம எவ்வளோ கட்டியிருக்கோம், எவ்வளோ பேலன்ஸ் நம்ம கைக்கு வந்து நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இத்தனை 3 வருஷம் நான் ஆர்டி போட்டேன், 63,000 ரூபா நம்ம கைக்கு வரோம். அப்படி கூட நீங்கள் போடலாம். அதாவது ரொம்ப எடுக்க முடியலனாலும் 1500 ரூபா மாதம் மாதம் நம்ம 1500 ரூபா கட்டுறோன்னா இப்படி கிடைக்கும். ஐயோ 3 வருஷம் கழிச்சு தான் அந்த கைக்கு நம்மளுக்கு கிடைக்குதே அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. 3 வருஷம் கழித்து அந்த பைசா உங்கள் கைக்கு வரும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஐயோ நம்ம சிறுக சிறுக சேமித்தோம், நம்ம கைக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கையிலேருந்து போகிறதே யோசிக்காதீங்க, ரிட்டன் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், நிறையா அந்த விஷயத்துக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இன்னொன்று வந்து நிலத்துலையும் வந்து மறக்காமல் நீங்கள் நிலத்துலையும் பைசா போடுறதுல தப்பே இல்லை. நிலத்துலையும் நகையிலையும் நீங்கள் பைசா போட்டிங்கன்னா எப்பவும் அது உங்களுக்கு தான். அதில் எப்பவும் அமௌண்ட் ஏறதான் செய்யுமே தவிர குறையவே குறையாது. தாராளமாக போடலாம்.
அவ்வளோதான் மக்களே. இன்னும் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ரெண்டாவது நிறைய இந்த மாதிரி நான் கலெக்ஷன்லாம் வச்சுருக்கேன். ஒவ்வொரு வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். மறக்காமல் நான் சொன்னதெல்லாம் யோசித்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களாலேயும் உங்கள் வீட்டுக்கும் நகை நீங்கள் சேவ் பண்ணலாம். அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப முக்கியத்துவம் இருக்கிறதுனால இதுக்கு தான் எல்லோரும் முக்கியத்துவம் காட்டுறாங்க. இது வந்து உங்கள் லைஃப்லேயே கை கொடுக்கும், உங்களுக்கே கை கொடுக்கும், வீடு கட்டுறதுக்கோ எல்லாத்துக்கும் கை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து மைண்டில் வச்சு நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.